திருமதேவா அருணிநாதா. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. அவனே இந்த சங்கம் வந்திருக்கிறான். இப்போ சங்கம் ஆரம்பித்த நோக்கமே உலக நன்மைக்கு தான். இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், சரவண ஜோதி கட்சி தான். இந்த சங்கம் ஆரம்பித்த நோக்கம் உலக நன்மைக்காக தான். அவ்வளோ பெரிய வல்லமையுள்ள சங்கம் அது. வஞ்சனை இல்லை, பொருள்பற்று இல்லை. ஆக இந்த வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்த வேண்டும். வந்திருக்கிறாங்க, வெளிநாட்டு அன்பர்கள், உள்நாட்டு அன்பர்கள் வந்திருக்கிறாங்க. ஆக இந்த ஒரே மொழி என்ன, இது எவ்வளோ செய்ய முடியுமா? செய்ய முடியும். ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே மொழி, ஒரே வழிபாடு. இவ்வளோ பெரிய வாய்ப்பு எப்படி வரும்? முருகன் தான் செய்ய போகிறாது. எல்லா மதங்களும் இருக்காது. மிகப்பெரிய மதங்களாக இருக்குன்னா எல்லா மதமும் இருக்காரா? மதங்கள் பேச்சே இருக்காது, ஜாதியோட பேச்சு இருக்காது. ஒரே கூட ஒன்றே கூட ஒருவன் தேவனா. அந்த வாய்ப்பை அகத்திய சன்மார்க்க சங்கம் செய்ய போகுது. அந்த ஆற்றல் இருக்கா? இருக்கடா, எதையும் செய்வோம். ஆணை பெண்ணாகோ பெண் ஆணாகோ அந்த வல்லமைகள் கூட்டு. அது எனக்கு இல்லை, எனது ஆசான் முருகப்பெருமானுக்கு உண்டு, எனது ஆசான் அருணகிரிநாதருக்கு உண்டு, எனது ஆசான் அகத்தீசருக்கு உண்டு, எனது ஆசான் புச்சர் மகர்ஷி உண்டு, எனது ஆசான் ராமலிங்கசாமி உண்டு. அவன் தான் வந்திருக்கான் உலக மக்கள் நன்மை செய்யறதுக்கு. அத்தனை பேரும் எதை செய்வார்கள். ஆகவே ஒரு மனிதன் புண்ணியவனாக வேண்டும்.